ஹலோ மக்களே, பிக் பாஸ் சீசன் நைனுடைய டிடிஎஃப் வாரம் இது. ஸோ பயங்கர அனல் பறக்குது வீட்டுக்குள்ளே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவ்வளோ நாட்கள் எவ்வளோ வெஞ்சன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்களோ அத்தனை வெஞ்சன்ஸையும் இந்த கேம் மூலிமா சில பேர் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நான் பொலைட்டாக விளையாடுறேன்பா அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, அந்த மனுஷன் டாஸ்க் நம்பர் த்ரீல வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. ஸோ டாஸ்க் என்ன, எப்படி வெற்றி பெற்றாரு அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் டிடிஎஃப் வாரம் அப்படிங்கிறதுனால ஒரு பத்து டாஸ்க்கு கிட்ட வந்து கொடுப்பாங்க. யார் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிடிஎஃப் அப்படிங்கிற ஒரு டிக்கெட்டை வந்து கொடுப்பாங்க. அவங்க டேரெக்டாக வந்து ஃபினாலேக்கு வந்து போயிடலாம். ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வாரத்தில் முதல் டாஸ்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுபிக்ஷா அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரங்க, ஆறு மணி நேரத்துக்கும் மேலான நேரங்கள் அப்படியே நின்ற வாக்கிலே வந்து இருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கு பயங்கர டஃப் ஃபைட் கொடுத்தது வந்து நம்ம அரோரா சிங்க்லர் அவர்கள். இரண்டாவது டாஸ்க்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பார்வதியும் கமருதீனும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சண்டை போட்டு இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வின் பண்ணியிருந்தா கூட ஓகே, நீங்கள் சண்டை போட்டதுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லாக வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல ஒன்றுமே வந்து நடக்க காணோம். கடைசியாக சாண்ட்ரா அவர்கள் தட்டி தூக்கிட்டு போயிருக்காங்க. மூணாவது டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா rotate and fix the puzzle அப்படிங்கிறது தான் டாஸ்க். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா, ஒரு சர்க்கிள் வந்து கொடுத்துருப்பாங்க, அது வந்து த்ரெட் பண்ணியிருப்பாங்க, அதாவது போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணி அதை வந்து வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துகிட்டு வந்து ஒரு டேபிள் வச்சுருப்பாங்க. அந்த டேபிள் மேலே அந்த சர்க்கிளை வச்சு அவங்களுக்கு ஒரு பசில் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பசிலை எடுத்து இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக பஸ்ஸில் வந்து சால்வ் பண்ணும், ஃபிக்ஸ் பண்ணும். ஓகேவா? அதுதான் வந்து டாஸ்க்கு. இதுக்கு டைமிங் எதுவுமே கிடையாது, லிமிட்லெஸ் டைமிங். ஓகே, ஆனால் யார் குறைவான நேரத்தில் வந்து முடிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்ற வேட்பாளர் அப்படிங்கிறது தான் உறுதியானது. இதில் நம்ம சப் சபரநாதன், அதுக்கப்புறம் கம்ருதீன் இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்துட்டுருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸையும் வந்து கொடுத்துருக்காங்க. பட் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் ரொம்ப குயிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை பண்ணி முடிச்சிருக்காரு. ஸோ அதன் காரணமாக இந்த டாஸ்கில் அவர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ முதல் டாஸ்கில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சுபிக்ஷா அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இரண்டாவது டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. மூணாவது டாஸ்க் இந்த டாஸ்க் இந்த டாஸ்கில் விக்ரம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதில் என்ன முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆட்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேம்ஸு. ஸோ அதனால் பாயிண்ட்ஸ் வந்து அப்படியே செதறும். அப்படி செதறதுனால இந்த ஒரு சுவாரஸ்யம் கடைசி வீக்கெண்டா வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பார்ப்போம். ஏன்னா இந்த மூணாவது டாஸ்க்கில் வந்து விக்ரம், நாலாவது டாஸ்கில் சபரியோ இல்லை பார்வதியோ இல்லை வேறு யாராவது வின் பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாஸ்கில் வின் பண்ணி பாயிண்ட்ஸை வந்து லீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா அப்படியே இருப்பாங்க எல்லாருமே ஒரே லெவலில். ஸோ அப்படி இருக்கும்போது யார் வின் பண்ணுவா யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் வந்து போகும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்கள், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.